இன்று திங்கட்கிழமை 28/4/2025, விசுவாவசு வருடம், சித்திரை 15ஆம் நாள், நட்சத்திரம் பரணி, யோகம் சித்த மரண யோகம், கரிநாள் பிரதமை திதி, ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, சந்திராஷ்டமம் அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி, மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. திங்கட்கிழமையன்று சிவபெருமானையும் சந்திர பகவானையும் வழிபட உகந்த நாளாகும். எனவே இன்று சிவாலயங்களுக்கு சென்று சிவனையும் நந்தியையும் வழிபடுவது வாழ்க்கை பாதை முன்னேற்றத்தை நோக்கி செல்லும் என்பது நம்பிக்கை. மேலும் நவக்கிரகங்களில் ஒருவரான சந்திர பகவானை திங்கட்கிழமை வழிபடும் போது மனதில் தேவையில்லாத குழப்பங்கள், சஞ்சலங்கள் கொண்டிருப்பவர்கள் அதிலிருந்து விடுபட்டு இன்னல்கள் நீங்கி மனம் தெளிவு பெறுவர்.
ஓம் கம் கணபதி நம. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். இன்று சோமவாரம். சோமவாரம் அப்படின்னு நாம் சொல்லும் பொழுதே சிவபெருமானுடைய வழிபாடுகள் அப்படின்னு நாம நினைக்கிறோம். இதுல 3 விஷயம் இருக்கு. சிவ வழிபாடுகள் மாத்திரமல்லாமல் இன்று கணபதியை காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, அதாவது இந்த ராகு கால டைம்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இதுல மகா கணபதியை நல்லா வேண்டிக்கலாம். அதே நேரத்துல கேது பகவானை நன்றாக வேண்டிக் கொள்ளலாம். ராகு காலம் ராகு பகவானை வேண்டிக் கொள்ளலாம். இது குறிப்பிட்டு இந்த ராகு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா சோமவாரம், அப்போ கேது, ராகு, கேது, விநாயகர் இந்த தெய்வங்களை வேண்டும் பொழுது இவர்களால் நமக்கு நன்மைகள் ஏற்படும். ராகு பகவானுடைய பரிபூர்ண அனுகிரகமும் கேது பகவானுடைய பரிபூர்ண அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். நாம வந்து மகாகணபதிக்கு மாத்திரம் அருகம்புல் வைக்கிறோம், ராகு பகவானிற்கும் அருகம்புல் சமர்ப்பிக்கலாம். இன்றைய தினத்திற்கான ராசி பலனை கேட்போம். மேஷ ராசி நேயர்களே, வீண் வம்பு வழக்குகளுக்கு இடம் கொடுக்காதீர்கள். பேசும் பொழுது நிதானமாக கவனமாக பேசுங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனதில் பிரார்த்தித்துக் கொண்டு வெளியே செல்வது நன்மையை கொடுக்கும். ரிஷபராசி நேயர்களே, நண்பர்கள் வட்டம் விரிவடையும். நண்பர்களால் லாபங்கள் உண்டு. நண்பர்கள் மூலம் தொழில் அபிவிருத்தி கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே, தொழிலில் நாம ஒரு சில விஷயங்களை கனவாக நினைத்து வைத்திருப்போம். இதை செஞ்சிடலாம், அதை செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு அதையெல்லாம் இன்று நீங்கள் உங்களுடைய முயற்சியின் மூலமாக அதை செய்வதற்கு திட்டமிட்டால் வெற்றிகள் உண்டு. தொழில் ரீதியான முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் மனதில் சிறிய சஞ்சலங்கள் தோன்றும். கடகராசி நேயர்களே, கனவு உலகத்திலேயே இருப்பீங்க, நிறைய கனவு காண்பீங்க. அதுலேருந்து கொஞ்சம் வெளிவந்து செயலில் ஈடுபடணும். தொழில் ரீதியான முன்னேற்றங்களுக்கு அடியெடுத்து வைக்க வேண்டிய தினம். சிம்மராசி நேயர்களே, குடும்ப அபிவிருத்தி உண்டு, குடும்பத்தில் முன்னேற்றம் உண்டு. சகல வல்லமைகளையும் கொடுக்கக்கூடிய தினம். ஒரு சிறிய சிறிய விஷயங்களில் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைச்சிட்டே இருக்கும். அதை நீங்க எடுத்துக்கணும். கன்னியாராசி நேயர்களே, எதிர்பாலினத்தவரால் பிரச்சனைகள் எழும். எதிர்பாலினத்தரால் வருகின்ற பிரச்சனையை சமாளிக்க தெரிய வேண்டும். சமயோஜிதமாக சிந்தித்து செயல்பட்டால் வெற்றிகள் உண்டு. துளாராசி நேயர்களே, உள்ளத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். உற்றார் உறவினருடைய வருகை உண்டு. அதே நேரத்தில் உங்களுடைய வம்பு வழக்குகள் இதெல்லாம் ஒரு பஞ்சாயத்து மூலமாக தீர்வு காண்பதற்கான ஏற்பாடுகளை செய்வீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, குழந்தைகள் அபிவிருத்தியை எண்ணி நீங்கள் கொஞ்சம் கவலைப்படுறீங்க. குழந்தைகளை பற்றி சிந்திப்பதும் அதே நேரத்தில் காதல் விஷயங்களில் பிரச்சனைகளும் எழும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கவும். தனுசு ராசி நேயர்களே, குடும்பம் அல்லது வீடு இருக்கின்ற சொத்துக்கள், அசையும் சொத்து அசையா சொத்துக்கள் மூலமாக செலவுகள் ஏற்படும். கவனம் தேவை. அதிகப்படியான எண்ணங்கள் அல்லது ஆர்வத்தின் மூலமாக உங்கள் சிந்தனைகள் மாறலாம். மகர ராசி நேயர்களே, எல்லோரையும் கட்டுக்கோப்பாக ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய அற்புதமான தினம். எண்ணங்களில் வெற்றிகள் உண்டு. உற்றார் உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் முக்கியமாக உங்கள் சொந்த பந்தங்களால் முன்னேற்றம் காண்பீர்கள். கும்பராசி நேயர்களே, எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த காரியத்தையும் செய்ய வேண்டாம். பேசும் பொழுது கனிவாக பேசுங்கள். அதே நேரத்தில் கண், காது, வாய், மூக்கு, அதே நேரம் இந்த முகம், இந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. மீனராசி நேயர்களே, வேலையில டென்ஷன் இருக்கும். அதனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அலைச்சல்கள் இருக்கும். அதே நேரத்தில் ஆதாயம் உண்டு. வரவு திருப்திகரமாக இருக்கும். மனதில் நினைத்ததை செய்து முடிக்கக்கூடிய தினம். இந்த நாள் ஒரு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் பிடித்திருந்தால் உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.